ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளின் காலை வேளையிலும் உங்களோடு கூட தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இன்று சபைகள் ஏராளம், இறையியல் கல்விகளை கற்றுக் கொடுக்கிற கல்லூரிகளும் ஏராளமாய் இருக்கிறது. அநேக நற்கிரியைகளும் ஆண்டவருடைய நாமத்திலே நம்மில் அநேகர் செய்து வருகிறோம். ஆராதனைகள், மனதிற்கு இனிய பாடல்களை ஆண்டவருடைய நாமத்திலே பாடுகிறவர்களும் அதிகமாய் காணப்படுகிறார்கள். அநேக இடங்களிலே சொற்பொழிவுகளைப் போல பிரசங்கங்கள் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தொலைக்காட்சியிலும் மற்ற யூடியூப் போன்ற பல காரியங்கள் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை இன்று வெளியரங்கமாய் அநேகருக்கு கடந்து செல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடக்கிறோமா என்பதுதான். ஆண்டவர் எதிர்பார்க்கிற மன மாற்றம், மனம் திரும்புதல் நமக்குள்ளே காணப்படுகிறதா? சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை காணப்படுகிறதா? தேவ சாயல் நம்மிலே வெளிப்படுகிறதா? இதுதான் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையின் அடையாளம். உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்பொழுது புறஜாதிகள் கூட, அதாவது ஆண்டவரை அறியாதவர்கள் கூட பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்துவார்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இன்று உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்களேன். நீங்கள் பெயர் கிறிஸ்துவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்று அநேகர் கிறிஸ்து இல்லாமல் கிறிஸ்துவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய பிள்ளைக்குரிய ஸ்தானத்தை இழந்து போய் காணப்படுகிறார்கள். அல்ல பிரியமானவர்களே, எல்லா இடத்திலும் உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும். நீங்கள் தேவ சாயலை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி தேவ சாயலை வெளிப்படுத்துவது? ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை. உங்களை காண்கிறவர்கள் இயேசுவை காண வேண்டும், இயேசு வண்டை வர வேண்டும்.
நல்வழியிலே நடக்க வேண்டும். உங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிற சத்தியத்திற்கு நீங்கள் சாட்சியாய் நிற்கும்போது அவர்கள் உங்களை கண்டு ஆண்டவரண்டை வருவார்கள். ஆம், தேவ சாயல் என்பது சாட்சியுள்ள வாழ்க்கையில் அடங்கியிருக்கிறது. எப்படி சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வது? வெகு சுலபம். மனமாற்றம். ஆண்டவரிடத்திலே வந்தேன், நான் இவ்வளவு சம்பாதித்தேன், இவ்வளவு உயர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுவதல்ல. ஆண்டவரிடத்திலே வந்தேன், என்னுடைய பழைய பாவ சுபாவங்கள் மாறினது, என்னுடைய மாம்ச எண்ணங்கள் மறைந்தது, நான் தீயவனாயிருந்தேன், இன்று நல்லவனாய் மாறியிருக்கிறேன், நான் துன்மார்க்கனாய் வாழ்ந்தேன், இன்று சன்மார்க்கனாய் இருக்கிறேன். இப்படி நம் வாழ்க்கையிலே மனம் திரும்புகிற ஒரு அனுபவம் காணப்படுகிறதா? அப்பொழுதுதான் நம்மால் சாட்சியாய் வாழ முடியும். நாம் சாட்சியாய் வாழும் பொழுதுதான் தேவ சாயலை நம்மிலே வெளிப்படுத்த முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரத்தில் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குரிய சாயல் உங்களிலே வெளிப்படட்டும். மனமாற்றமும் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையும் தேவ சாயலை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவமும் உங்களுக்குள்ளே காணப்பட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நித்தமும் நீங்கள் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், மனமாற்றமும் சாட்சியுள்ள வாழ்க்கையும் தேவ சாயலும் உங்களில் நிச்சயம் வெளிப்படும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எப்பொழுதும் எல்லாவற்றிலும் உம்மை வெளிப்படுத்தி வாழக்கூடிய பக்குவத்தை எங்களுக்கு தருவீரா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்கிற சத்தியத்திற்கு எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆமேன்.